ஓம் நமச்சிவாய. நாம் நம்மை நமக்குள் தேடும் தெய்வீக உள்ளங்களுக்கு அன்பு வணக்கங்கள். 12 Jothirlingas ஸ்தல வரலாற்று தொடரில் இந்த காணொலியில் பார்க்க இருப்பது குஷ்மேஸ்வரர் ஜோதிர் lingam பற்றியது. ஒரு ஊரில் சுதர்வன் என்ற பிராமணர் வசித்து வந்தார். அவரது மனைவி பெயர் சுதேகா. இவர்கள் இருவரும் சிவபெருமான் மீது மிகுந்த பக்தி கொண்ட நல்ல சிவபக்தர்கள். தினசரி சிவபூஜை செய்யாமல் எந்த ஒரு செயலையும் செய்யமாட்டார்கள். எந்த நிலையிலும் சிவபெருமானை பூஜிப்பதே தங்கள் தலையாய கடமைகளாக கொண்டு வாழ்ந்து வந்தனர். அவர்களுக்கு நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லை. அவர்கள் பார்க்காத வைத்தியமே இல்லை. தூரதேசங்கள் எல்லாம் சென்றும் எந்த பயனும் ஏற்படவில்லை. அதனால் சுதேகா தங்களுக்கு குழந்தை வேண்டும் என்ற காரணத்தால் தனது உடன்பிறந்த தங்கையை தன் கணவருக்கு திருமணம் செய்து வைத்தாள். அவள் பெயர் குஷ்மா. அந்த பெண்ணும் மிகுந்த தீவிர சிவபக்தை. அதனால் சுதர்வனுக்கும் தனது இரண்டாவது மனைவியை மிகவும் பிடித்துவிடுகிறது. தனது கணவரும் தங்கையும் ஒருவர் மீது ஒருவர் மிகுந்த காதல் கொண்டு வாழ்ந்து வருவதைக் கண்ட சுதேகா எதிர்காலத்தில் தன் கணவர் முற்றிலுமாக தன்னை வெறுத்துவிடுவாரோ என்ற எண்ணத்தில் அவளையும் அறியாமல் அவர்கள் மீது பொறாமை கொள்கிறாள். அவளது பொறாமை எண்ணம் சிவபெருமானையும் மறந்து சிவபூஜைகளை செய்வதையே விட்டுவிட்டாள். சில வருடங்களில் குஷ்மாவிற்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு சுகர்மன் என்று பெயர் சூட்டுகிறார்கள். சுதர்வன் அவரது இரண்டாவது மனைவி குஷ்மா குழந்தை சுகர்மன் என மூவரும் மிக மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். சுதேகா இவர்கள் மீது கொண்டுள்ள கோபத்தால் இந்த மூவருடனும் சரியாக பேசுவதுகூட இல்லை. கணவர் சுதர்வனும் சுதேகாவை கண்டுகொள்ளாமல் தனது இரண்டாவது மனைவி மற்றும் குழந்தை என இருக்கிறார். சுகர்மன் நன்கு படித்து பெரியவனாக வளர்கிறான். இல்லற வாழ்க்கையிலிருந்து தனது கணவன் தன்னை வெறுக்க தனது தங்கையும் அவளது மகனும்தான் காரணம் என்று எண்ணி அவர்கள் மீது மிகுந்த கோபம் கொள்கிறாள். இருந்தாலும் இதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் அவர்களுடன் சுதேகாவும் வாழ்ந்து வருகிறாள். குஷ்மா தனது மகனுக்கு திருமண வயது வந்ததால் அனைவரும் சேர்ந்து சுகர்மனுக்கு திருமணம் செய்து வைக்கிறார்கள். திருமணம் முடிந்த அந்த நாள் இரவு தனது பெரியம்மாவிடம் ஆசிர்வாதம் வாங்க சுதேகாவிடம் செல்கிறான். சுதேகா சுகர்மனுக்கு விஷம் கலந்த பாலை பருக கொடுத்து அவனை கொன்று விடுகிறாள். அத்தோடு நிற்காமல் சுகர்மனின் உடலை குஷ்மா sivan க்கு பூஜை செய்ய பயன்படுத்தும் அந்த குளத்தில் போட்டுவிடுகிறாள்.
மறுநாள் காலை தன் மகன் இறந்ததை கண்டு குஷ்மா மிகுந்த வேதனையுடன் அதே குளத்து நீரில் சிவபெருமானுக்கு பூஜை செய்யும் தனது கடமையை செய்கிறாள். திருமணமாகி ஒரு நாள் கூட வாழாத தனது மகன் இறந்துவிட்டபோதும் தனக்கு பூஜை செய்வதைக் கண்ட சிவபெருமான் அவர்களுக்கு காட்சி தருகிறார். சிவபெருமான் குஷ்மாவை பார்த்து, உனது உன்னத பக்தியால் மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறேன். உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்றார். அதற்கு குஷ்மா, தங்களை பார்த்ததே மிகப்பெரிய வரம். இதைவிட எங்களுக்கு எந்த வரமும் வேண்டாம் என்றாள். அதற்கு சிவபெருமான், உனது பக்தி தன்னலமற்ற மிக உன்னதமானது. அதனால் இறந்த உனது மகனை உன்னிடமே தருகிறேன் என்று கூறி சுதர்மனுக்கு உயிரளித்தார். இதையெல்லாம் பார்த்த சுதேகா தான் எவ்வளவு பெரிய தவறு செய்துவிட்டோம் என்பதை உணர்ந்து சிவபெருமானின் காலில் விழுந்து, நான் மிகவும் மோசமானவள், எனக்கு மரணதண்டனை அளித்து எனக்கு தண்டனைத்தாருங்கள் என கேட்டு அழுகிறாள். சிவபெருமான் குஷ்மாவை பார்த்து, உன் அக்கா செய்தது மன்னிக்க முடியாத பெரும் தவறு. அவளை தண்டித்துவிடவா என்று கேட்டார். அதற்கு குஷ்மா, சுவாமி, என் அக்கா தான் செய்வது எவ்வளவு பெரிய பாவச்செயல் என்று அறியாமல் தவறு செய்துவிட்டார்கள். அதனால் என் அக்காவை தண்டித்துவிடாதீர்கள் என வேண்டிக்கொண்டாள். குஷ்மாவின் இந்த உயர்ந்த குணத்தைக் கண்டு மகிழ்ந்த சிவபெருமான், உனக்கு இரண்டு வரங்கள் தருகிறேன். என்ன வேண்டும் கேள் என்றார். குஷ்மா, என் அக்காவின் தீயகுணங்களை அகற்றி அவளை மன்னித்து அருளுங்கள். மேலும் நீங்கள் இங்கேயே இருந்து எங்கள் அனைவருக்கும் குருவாக இருந்து எங்கள் அனைவரையும் வழிநடத்துங்கள் என்றாள். இத்தனை வாய்ப்புகள் அளித்தும் தனக்கென்று எதுவும் கேட்காமல் ஊர் நன்மைக்காக வரம் கேட்ட குஷ்மாவின் நற்குணங்கள் கண்டு சிவபெருமான் உள்ளம் மகிழ்ந்து அவள் கேட்ட வரத்தை அருளினார். சிவபெருமான் அவரது சக்தியால் ஒரு ஜோதிர் லிங்கத்தை ஸ்தாபித்து, இந்த உன்னதமான பெண்மணியின் பெயரால் இனிமேல் இந்த ஜோதிர் lingam குஷ்மேஸ்வரர் ஜோதிர் lingam என்று அனைவராலும் போற்றி வணங்கப்படும் என ஆசி வழங்கினார். இப்போது இந்த ஆலயம் மகாராஷ்டிரா மாநிலத்தில் அவுரங்காபாத் மாவட்டத்தில் வெருள் என்னும் ஊரில் அமைந்துள்ளது. மேலும் இந்த ஸ்தலத்திற்கு அருகில்தான் வரலாற்று புகழ்மிக்க எல்லோரா குகை உள்ளது. ஓம் நமச்சிவாய. நன்றி நனி நன்றி.